பிரதமர் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. எங்களுக்கு பிரச்சனை தேசிய முன்னணி தலைவர் கூட தான். சபால உண்மை இல்லை, ரொம்ப இந்தியர்கள் இல்லை, இங்கே இந்தியர்கள் இருக்கிற இடத்துல வக்காலத்து வாங்க முடியல. பதவிக்குன்னு சோரம் போகிறது நாங்கள் இல்லைங்க. அதை டத்தோஸ்ரீ ஜைடை தான் நீங்கள் கேட்கணும், யார் சோரம் போனாங்க. நாங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் தொகுதி வாரியாக மட்டும் இல்லை, கிளைகள் மூலமாக கிளைகள் வரைக்கும் அவங்களோட ஆலோசனை கேட்டு தான் ஒரு ஒரு முடிவு எடுக்கிறது. அம்னோ மாதிரி அவங்களோட மத்திய செயற்குழு யார் கூட வேலை செய்கிறாங்க டக்குன்னு எடுத்து போட்ட முடிவு, அவங்களோட பாவுல எடுத்த முடிவை எதிர்ப்பாக இன்னொரு பாவு கூப்பிடாம அவங்க எடுக்கிற முடிவு மாதிரி மஇகா இல்லைங்க. மஇகா ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கட்சி. அந்த அடிப்படையில் இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்திலும் போயிட்டு வந்துட்டோம். இப்போ பேராக்குக்கு புதன்கிழமை போகிறோம். இது எதுக்கு போகிறோம்னா, மத்திய செயற்குழுக்கு போன வருஷமே அனுமதி கொடுத்துட்டாங்க. இந்த அனுமதி கொடுத்து எந்த முடிவை நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு எல்லாமே நாங்கள் முழு ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லியும் இந்த மாதிரி வேறு என்னாச்சும் வழி இருக்குதா, அவங்களோட ஆலோசனை கேட்டுக்குவோம். எல்லா மாநிலத்திலும் வேறு வேறு மாதிரி ஒரு நல்ல ஒரு உறவு இருக்கும், அவங்களோட இதெல்லாம் கேட்டுக்கோன்னு சொல்லி ஜோர் வரைக்கும். ஜோரில் எங்களுக்கு 3 சட்டமன்றம் ஒரு ஆட்சிக்குழு உறுப்பினர், லாக்கால ஒரு சட்டமன்றம் ஒரு ஆட்சிக்குழு உறுப்பினர், கவுன்சிலரு, இது எல்லாமே இருக்குது. எதுக்கு இந்த முடிவை நம்ம எடுக்கிறோம்? பதவிக்குன்னு சோரம் போகிறது நாங்கள் இல்லைங்க. அதை டத்தோஸ்ரீ ஜைடை தான் நீங்கள் கேட்கணும், யார் சோரம் போனாங்க. நாங்கள் போயிட்டு எங்களுக்கு இந்த பதவி கிடச்சி எங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்குன்னு நாங்கள் போயிட்டு வேலை செய்யலை. யாரு கூட ஒரு கூட்டணியில் இருந்தால் ஒரே ஆள் எல்லாத்தையும் எடுக்கிறதுனா அது கூட்டணி இல்லைங்க, அது சுயநலம். ஸோ அந்த மாதிரி இதில் மட்டும் இல்லை, வர காலகட்டத்தில் மஇகா எத்தனை சீட்டு இருக்கும் தேசிய முன்னணியில், இந்த மாதிரி ஒரு கூட்டணியில் இருந்தால் இதெல்லாம் பரிசீலிக்க தான் நாங்கள் கடந்த 3 வருஷமாக ஆலோசனை செஞ்சு பேசி எப்படி இது தீர்வு காண முடியும் இதெல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதில் சும்மா சொல்லக்கூடாது, பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்கள் நல்ல ஒரு உறவு மட்டும் இல்லை, அவரும் அவரோட ஆலோசனைலாம் கேட்டு தான் நாங்கள் நடத்திக்கிட்டு இருந்தோம். இவ்வளோ நாள் எங்களுக்கு பிரதமர் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. எங்களுக்கு பிரச்சனை தேசிய முன்னணி தலைவர் கூட தான். ஏன்னா கேட்க வேண்டியது எங்களுக்கு வக்காலத்து வாங்க வேண்டியது தேசிய முன்னணி. அவங்களுக்கு வக்காலத்து வாங்க தெரில. சபால உண்மை இல்லை, ரொம்ப இந்தியர்கள் இல்லை, இங்கே இந்தியர்கள் இருக்கிற இடத்துல வக்காலத்து வாங்க முடியல. இந்த 6 மாநிலத்தில் நாங்கள் கேட்டு கடைசி நேரத்தில் ஒரு சீட்டு கொடுக்க எந்த ஸ்லாங்கூரில் எங்கேயுமே நம்மளுக்கு கேட்கறதுக்கு இது இல்லை. டத்தோஸ்ரீ ஜைட்டு மஇகா அடிப்படையில் ஒரு சேவை செய்கிறதோட அம்னோவை சேவை செய்ய சொல்லுங்க. அம்னோவை சேவை செஞ்சாருன்னா ஏன் திரங்கானு, கிளாந்தான், கெடா, பெர்லிஸில் மலாய்க்காரர்கள் அதிகபட்சம் இருந்த மலாய்க்காரர்கள் இடத்துல இவங்களுக்கு ஆதரவு இல்லாமல் போனதும் தெரியும். எதனால ஆதரவு இல்லாமல் போனதும் தெரியும், யாருனால ஆதரவு இல்லாமல் போனதும் தெரியும். அதை எடுக்காம மஇகா இதை எடுக்கிறாருன்னு சொன்னால் அதெல்லாம் அது அவர் எடுக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அது பொய்யான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்காக தான் இருக்குது. I am not telling mistaken, I am telling it's the biggest lie. ரெண்டு இருக்குது, தவறுதாக சொன்னது வேற, பொய்யா சொல்கிறது வேற. அவர் பொய் சொல்கிறாரு.